பண்ணல ஆசை இல்லை பண்ணல சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன் அப்படி இருந்தாலும்

ஐந்து வந்தாச்சா காய்கறன் மகாவா ஆமா ஆமா மகாவா அதிர போற அலை ஐந்து வந்தா நல்லா பாத்து எல்லကြီး போகாதே என் எதிரா நீ எதுவும் வர வேண்டிய இல்லியே நீ முடி காணிக்க குடிச்சி விட்டு மூட்டை மூட்டையா ஏனா முடி காணிக்க குடிச்சிட்டு மூட்டையா இப்ப யானு சொல்ல யாரு மொபைல் குடிக்குது ஏய் நான் ஒரு சொல்லாட்டாலும் சொல்லா விட்டாலும் ஐயா வத்தல்அட்டி வத்தல்அட்டி அது கொட்டினதுக்குள்ள குட்டு உலகத்திலே பண்ற கடவுளே உண்டானே ஒரு ஆடியா ஆமா பாக்கறீங்க ஆனா இன்னும் கரங்கற பயம் ஏய் பணக்காரன் இப்போ நான் சரங்க சபை வந்துறேன் டேய் பைபிள் வாச்சா காலையில இருக்கே யார் இந்த தீர்க்கதரிசி பாட்டார வர முடிய பைரவர் அவருடைய மாய் பரிங்கண்ட களைய பரிங்கண்ட வெண்ணிக்காயை தங்கிக்கு புடினார் இங்க வந்து ஆசி கூட வர வேண்டும் பரிங்கண்ட என்னை அடித்துறை முடியாது முடியாது வர முடியாது முடியாது வர இருக்க மாட்டடிக்க மாதா அடிப்பாரு